உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை ரட்சியும், அப்பொழுது நான் உம்முடைய சாட்சிகளை காத்து கொள்ளுவேன். நிச்சயமா நம்ம அவரை நோக்கி கூப்பிடுறதுக்கு எப்பயும் காத்திருப்போம். ஆனா அதுக்கு அடுத்து நடக்கிறது என்னது? சாட்சி. அவரை நோக்கி கூப்பிட்டா நம்மளுடைய காரியங்கள் ஜெயமாகும். நம்மளுடைய காரியங்கள் ஜெயமானா நாம சாட்சியா இருப்போம். அப்படி நம்ம சாட்சியா இருந்தா நாம நம்மளை என்ன செஞ்சு கொள்ளலாம்? அந்த சாட்சி நிமித்தமாக காத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிதான் இந்த வசனங்கள் நமக்கு அறிவிக்கிறது. கர்த்தாவே, நீர் சமீபமாய் இருக்கிறீர், உமது கற்பனைகள் எல்லாம் உண்மை. நிச்சயமாகவே இந்த வார்த்தை உண்மையான வார்த்தை. அவர் நமக்கு தூரத்திற்கும் சமீபத்திற்கும் தேவனாய் இருக்கிறார். தூரத்துல இருந்து நம்ம கூப்பிடுறப்பையும் அவரை தான் நம்ம கூப்பிட முடியும். சமீபத்தில் நம்ம கூப்பிட்டாலும் அவரை தான் நம்ம கூப்பிட முடியும். அவர் தூரத்துலேருந்து நாம கூப்பிட்டாலும் சரி, அல்லது சமீபத்திலிருந்து கூப்பிட்டாலும் சரி, அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா நமக்கு சமீபமாகவே இருக்கிறாரு அப்படின்றத தான் தாவீது ராஜா ரொம்ப அழகாக எழுதி வச்சிருக்கிறாரு. சாட்சி அப்படின்றது நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். நாம் கிறிஸ்தவ வாழ்க்கையில் இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை ஒரு சாட்சியாக இருக்க வேண்டும். அப்படி சாட்சியாக இருக்கும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம் மூலமாக வெளிப்படுவார். கர்த்தருடைய மகிமையும் நம் மூலமாக வெளிப்படும். அப்பொழுதுதான் நாம் இந்த கிறிஸ்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு சரியான ஒரு விஷயமாவும் இருக்கும். ஆமாம். அடிக்கடி நம்ம தியானத்தில் நம்ம யோசிக்கிறது உண்டு, நம்ம வாழ்க்கையிலே நம்ம யோசிக்கிறது உண்டு. எப்படிப்பட்ட வாழ்க்கையாக நம்மளுடைய வாழ்க்கை இருக்குது, எப்படிப்பட்ட வாழ்க்கையாக அது மாறணும்னு நம்ம நினைப்போமோ அந்த வார்த்தையை தான் இன்றைக்கும் கூட நம்ம தியானிக்க போகிறோம். சரிங்களா? வேதத்தில் நிச்சயமாகவே இது ரொம்ப ஒரு அழகான ஒரு பகுதி. யாத்ராகமம் பகுதியை பற்றி நம்ம நிறைய நம்ம தெரிஞ்சு கொண்டு இருக்கிறோம். அதில் தேவன் நடத்துதலால் மக்கள் எகிப்தில் இருந்து கூட்டி வரப்பட்டு தேவன் அவர்களை கானான் தேசத்துக்கு கூட்டி கொண்டு போகிற அந்த பகுதியை தான் யாத்ராகம பகுதியில் நம்ம பார்க்குறோம். அதில் 15ஆம் அதிகாரத்தில் 24ஆம் வசனம் 25ஆம் வசனம் வாசிக்கிறப்ப நமக்கு ஒரு இடம் குறிப்பிடப்படுது. அந்த இடத்தின் பேர் மாறா. மாறாவின் தண்ணீரை மதுரமாக மாற்றினது அப்படின்றத நம்ம அடிக்கடி நம்ம யோசித்தது உண்டு, வாசித்தது உண்டு, அதை கேட்டதும் உண்டு. அப்படித்தானே? அப்படித்தான் அந்த கசப்பான தண்ணீர் எப்படி அவங்களுக்கு அது முன்பாக வந்து நின்றது அப்படின்னா, அதற்கு முன்னாக இருக்கிற வசனங்களை வாசிக்கிறப்ப நமக்கு தெரிந்து கொள்ள முடியும். நிச்சயமாகவே மோசே என்ன செய்கிறாரு? அந்த கானான் தேசத்துக்கு கூட்டி செல்லும்படியாக எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலை செய்து என்ன செய்கிறாரு? கூட்டி கொண்டு வர்றாரு. செங்கடலை இரண்டாக பிளக்கிறாரு. ஆண்டவருடைய நாமத்தினால மக்கள் எல்லாரும் அதுல என்ன செய்கிறாங்க? பிரவேசித்து வெட்டாந்தரையில நடந்து வர்றாங்க. நடந்து வந்தவங்களுக்கு ஒரு களிப்பு இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? தேவன் என்னை விடுதலை செய்தார்ன்ற ஒரு மகிழ்ச்சி இருக்கும் இல்லையா? அந்த மகிழ்ச்சியோட என்ன செய்கிறாங்க? அந்த தண்ணீரை கடந்து வந்த பிறகு ரொம்ப சந்தோஷமாக களி கூர்ந்து என்ன செய்கிறாங்க, பாடல் பாடுறாங்கன்னு சொல்லி அந்த பகுதிகளுக்கு நாம் வாசிக்க முடியுது. 14ஆம் அதிகாரம் 13ஆம் அதிகாரத்தெல்லாம் வாசிக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமான பாடல்களை நம்ம வாசிக்க முடியுது. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப ஆண்டவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, இவங்களை அடுத்த ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாரு. அதற்கு ஒரு 3 நாள் பிரயாணமாக போறாங்க. ஒரு 3 நாள் பிரயாணம் போகிறது ஒரு பெரிய விஷயமானா இல்லை. ஆனால் என்ன நடந்தது அப்படின்னா, அந்த 3 நாளும் அவங்களுக்கு தண்ணீரே கிடைக்கல. தண்ணீரின் வழியாகத்தான் நடந்து வர்றாங்க. கடல் வழியாக அவங்க நடுவில் நடந்து வர்ற அந்த இடத்துல கூட அவங்களுக்கு என்ன செய்யல, தண்ணீர் கிடைக்கல. குடிக்க தண்ணீர் இல்லாமல் 3 நாள் அவங்க கஷ்டப்படுறாங்க. நமக்கு ஒரு நாள் ஒரு நேரம் நமக்கு தாகம் இருக்கிறப்ப தண்ணி குடிக்கலனாலே நம்ம என்ன செஞ்சிருவோம், ரொம்ப கஷ்டப்பட்டு போவோம். ஆனால் அவங்க ஒரு 3 நாட்கள் தண்ணீர் இல்லாமல் கஷ்டப்பட்டு வர்றாங்க. மோசே என்ன செஞ்சுருப்பாங்க, கண்டிப்பாக திட்டியிருப்பாங்க, வஞ்சிருப்பாங்க. என்ன நீ இப்படி கூட்டிகிட்டு வந்துட்டீங்க நீங்கள் என்னைய, எல்லாரும் நிறையா நிறையா என்ன செஞ்சுருப்பாங்க, திட்டியிருப்பாங்க. அப்போ அவங்க தாண்டி வந்த இடம்தான் என்னது, அந்த தண்ணீர் இருக்கிற ஒரு இடத்துக்கு வர்றாங்க. ஒரு 3 நாள் சென்று ஒரு தண்ணீர் இருக்கிற இடத்த பார்க்குறாங்க. அந்த தண்ணீரை பார்த்த உடனே என்ன செஞ்சுருப்பாங்க, எல்லாரும் இறங்கி குடிக்க போயிருந்திருப்பாங்க இல்லையா? அப்படி குடிக்க போயிருந்தப்ப தான் அவங்களுக்கு தெரியுது அந்த தண்ணீர் ரொம்ப கசப்பான தண்ணீர் அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியுமாக முறுமுறுக்கிறாங்க, மறுபடியுமாக திட்டியிருப்பாங்க மோசேயை. மோசே என்ன செஞ்சிருப்பார், ஆண்டவர் இடத்துல ஜெபித்திருப்பார். ஏன்னா மோசே தனக்கு தானே ஒரு வார்த்தையை எங்கேயும் கூறலை. எல்லா இடத்துலையும் மக்கள் பேசுகிறப்ப கேட்டுட்டு அடுத்து அவர் எங்கே அவர் நிற்பார், ஆண்டவர்கிட்ட வந்து நிற்பார். அப்படித்தான் ஆண்டவர்கிட்ட வந்து நின்று கேட்டுக்கொண்டது நிமித்தமாக அவர் ஒரு விஷயத்த சொல்கிறாரு மக்கள்கிட்ட. இப்போ என்ன பண்ணுங்க, அந்த மரம் அங்கே இருக்குது பக்கத்தில், அந்த தண்ணீர் பக்கத்துலேயே ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தின் கிளையை என்ன செய்யுங்க, வெட்டி அந்த தண்ணிக்குள்ளே போடுங்க. அப்போ அந்த தண்ணீர் என்னவா மாறிடும், கசப்புல இருந்து மாறி நல்ல தண்ணீராக, இனிப்பான தண்ணீராக, மதுரமான தண்ணீராக, தித்திப்பான தண்ணீராக மாறும்னு சொல்கிறாரு. அதே போல் அவங்களும் செய்கிறாங்க. அவங்களுக்கு அங்கே என்ன கிடைக்குது, ஒரு தித்திப்பான தண்ணீர் கிடைக்குது. அதுதான் மாராவின் தண்ணீரை மதுரமாக மாற்றின இடம் நமக்கு. சரிங்களா? யாத்ராவும் பகுதியில் நம்ம இதை 15ஆம் அதிகாரம் 24 முதல் நம்ம வாசிக்க முடியும். ரொம்ப ஒரு சந்தோஷமான நிகழ்வு தான் அந்த மாராவின் தண்ணீரை ஆண்டவர் மதுரமாக மாற்றியது. மாறா அப்படின்னா கசப்பு அப்படின்றத இன்னொரு இடத்துல ஆண்டவர் கசப்பு அப்படின்றத சொல்றாரு. எங்க அப்படின்னா நமக்கு நல்லா தெரியும், ரூத்துடைய சம்பவத்துல இல்லையா? ரூத்தோட சம்பவத்துல ரூத்துக்கு மாமியாரா இருக்கிற நகோமியும் ரூத்தும் என்ன செய்யறாங்க, பெத்லகேமை தேடி மறுபடியுமாக வருவாங்க இல்லையா? அங்க நடந்த ஒரு கசப்பான சம்பவத்தின் நிமித்தமாக அந்த அம்மா என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நகோமி இந்த ஊருக்கு பெத்லகேமுக்கு வந்த பிறகு தண்ணீர் எடுக்கிறதுக்காக கிணற்றண்டைக்கு போகிறப்ப அந்த மக்களை சந்திக்கிறப்ப அந்த மக்கள்கிட்ட சொல்லுவாங்க, எல்லாரும் நகோமி நல்லா இருக்கியான்னு கேட்குறப்ப என்னை நகோமின்னு சொல்லாதீங்க, என்னை மாறாள்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியை ரூத் அதிகாரம் 1ல 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கிறப்ப நமக்கு தெரிய வரும். என்னது, மாறான்னு என் பேரை மாற்றி சொல்லுங்கன்னு நகோமி சொன்னதாக. சரிங்களா? ஏன் அவங்க அப்படி சொல்றாங்கன்னா, அவங்க போன இடத்துல அவங்களுக்கு என்ன நடக்குது, துர்ச்சம்பவம் நடக்குது. தன்னுடைய கணவனார் இறந்து போறாங்க, பிள்ளைங்கள் 2 பேர் இறந்து போறாங்க. ஒரு விதவையான மருமகளை கூட்டி கொண்டு என்ன செஞ்சிருக்கிறாங்க, மறுபடியுமாக அந்த இஸ்ரவேல் தேசத்துக்குள்ள வந்திருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு ரொம்ப என்னது மனக்கசப்பு. அதனால அந்த நிமித்தமாக என்ன சொல்றாங்க, என் பேரை நீங்க நகோமின்னு சொல்லாதீங்க, மாறாள்னு சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அந்த மாறா அப்படின்ற அந்த வார்த்தை மறுபடியுமாக வேதத்துல நம்ம வாசிக்கிறப்பையும் அங்கேயும் அது என்னவாகத்தான் தெரியுது, நமக்கு கசப்பான அனுபவமாக தெரியுது. அப்ப இவங்க வாழ்க்கையில இனிப்பு ஏற்பட்டுச்சா, அங்க வந்து ஒரு கட்டையை போட்ட உடனே என்ன வந்துருச்சு, அவங்களுக்கு தித்திப்பான தண்ணீர் கிடச்சிச்சு. இங்க போவாஸ் அப்படின்ற ஒருத்தர் மூலமாக இவங்க வாழ்க்கை என்ன செய்யுது, தித்திப்பாக மாறுது. ரூத்தை போவாஸ் திருமணம் செய்து கொள்கிறார். ரூத்துக்கு அடுத்து ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை நகோமியோட வாழ்க்கையில என்னவா மாறுது, தன்னுடைய பிள்ளையை போல வளர்க்கிறதுக்கு ஒரு ஆனந்தமான ஒரு சம்பவமாக மாறுது. மாறாளாய் இருந்த நகோமியும் மறுபடியுமாக என்னவா மாறிடுறாங்க, தித்திப்பாக மாறிடுறாங்க. தன் மருமகளின் நிமித்தமாக போவாஸ் கல்யாணம் செய்து அவருக்கு கிடைத்த அந்த ஓபேத் அப்படின்ற ஒரு மகனின் நிமித்தமாக. அது ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவமா அது. ஆமாம், ஏன் அப்படின்னா ஓபேத்துக்கு பிறந்த பிள்ளை தான் ஈசாய், ஈசாய்க்கு பிறந்த பிள்ளை தான் தாவீது. தாவீதின் வம்சத்துல தான் நம்மளுடைய இயேசு கிறிஸ்துவானவர் பிறக்கிறார். அதனால இது ரொம்ப தித்திப்பான விஷயம்தான், நமக்கு இனிப்பான சம்பவங்களை கொண்டது தான். மாறாவின் வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றுவதற்கு காத்திருக்கிறார். இன்றும் கூட நமக்கு மாறாவின் வாழ்க்கை நிறைய இடத்துல இருக்கு இல்லையா? கிறிஸ்தவ ஜனங்களா இருக்கிறோம் நாம, நமக்கும் மாறாவின் வார்த்தை இருக்குதா? இருக்கு. நாம சந்திக்கிறதும் மாறாவின் அனுபவங்களை நிச்சயமா சந்திக்கிறோம். தண்ணீர் நினைச்சு குடிக்கிறோம், அது என்னவா இருக்கு, கசப்பாகத்தான் இருக்கு. வாழ்க்கை நினைச்சு உள்ளுக்குள்ள வர்றோம், அந்த வாழ்க்கை என்னவா மாறுது, மாறாவாய் மாறுது. ஆனா அதையும் நமக்கு தித்திப்பான வாழ்க்கையா மாற்றி கொடுக்கறதுக்கு இன்னைக்கும் ஒரு மரக்கட்டை இருக்குதா அப்படின்னா இருக்கு. அந்த மரக்கட்டை யாரு? இயேசுவானவர் மரித்த சிலுவையின் மரம் தான். அதை நோக்கி பார்த்து நினைத்து, ஆண்டவர் எனக்காக கல்வாரி மலையில எனக்காக அந்த மரத்துல என்ன செஞ்சாரு, சிலுவையில அடிபட்டாரே அப்படின்னு நினைச்சு அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட்ட நமக்கு என்ன உண்டு, மாறாவின் வாழ்க்கை தித்திப்பாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதை நாம பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்தாம விடுறதும் நம்ம கையில இருக்கு.
ஆண்டவரே என்னை ரட்சிங்கன்னு சொல்றவனுக்கு வாழ்க்கை உண்டு. ஆண்டவர் பார்த்துக்குவார், அவருக்கு தெரியாதா அப்படின்னு நின்றுட்டு இருக்கிறவனுக்கு வாய்ப்புகள் தவற விடப்படும். அவரை தேடி வருகிறவர்களுக்கு நிச்சயமாகவே வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரை நிச்சயமாக நேசிக்கணும். கல்வாரி மலையில் அவர் மரித்த அந்த சிலுவையை நோக்கி ஆண்டவரேன்னு விண்ணப்பம் எப்பொழுதும் செய்வோம். மாராவின் வாழ்க்கையை நமக்கும் ஆண்டவர் மதுரமாக மாற்றி கொடுப்பார். ஆமென்.
Hallelujah.